துலாம் ராசி. துலாம் ராசி நீதி, நேர்மை, அன்பு, பாசம், விவசாயம், இப்படியே போவீங்க, இப்படியே போயிட்டு இருப்பீங்க. எங்கேயும் நிக்க மாட்டீங்க. யாரு சொல்றதையும் கேட்க மாட்டீங்க, யாரு சொன்னதும் கேட்கவும் மாட்டீங்க, கேட்கக்கூட சூழ்நிலை இல்லை. துலாம் ராசிங்கிறது தவ ராசி, துலாம் ராசிங்கிறது தியான ராசி, துலாம் ராசிங்கிறது யோக ராசி, துலாம் ராசிங்கிறது நீதி ராசி. இதை விட என்ன விளக்க வேணும்? இதை விட என்ன விளக்க வேணும்? அப்ப கண்டிப்பாக துலாம் ராசிக்கு இந்த ஜூலை மாசத்துல ஒரு நல்ல பலன் உண்டு. எதுவரையும் பதிமூணு ஏழு வக்கர வரை தான். ஆனா குருநாதர் அனுகிரகம் கொடுக்க வக்கரத்துக்கு அடுத்து துலாம் ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும். ஒன்று ஒன்று ஏழுல இருந்து பதினஞ்சு ஏழு வரையும் நண்பர்கள்ட்ட போங்க, மனைவிமார்கள் சந்தோஷப்படுத்துங்க, தொழிலை சந்தோஷப்படுத்துங்க, வண்டி வாகனத்தை சந்தோஷப்படுத்துங்க, விவசாயத்தை கூட்டுங்க, நடவு நடுங்க, கதிர அறுக்கிறதுக்கு ரெடியாயிருங்க. நடவு நட்டதுன்னா கதிர அறுக்க முடியும், கதிர அறுக்க நடவா இருங்க. எல்லா நிலைமையும் சரிசமமாக இருக்க முடியும். நீங்க தப்பே பண்ண மாட்டீங்க, தப்பு பண்ணாலும் பிடிக்காது. எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவீங்க. உங்களை யார் எல்லாத்தையும் மேலே ஏத்தி விட்டுருவீங்க. இந்த தனுசும் துலாம் கடைசியில நீங்க மட்டும் என்ன பண்ணுவீங்க, உங்களை யாருன்னு கேட்பாங்க. மீட்டிங்ல எல்லாத்தையும் சேர் போட்டு, டேபிள் போட்டு, டைனிங் டேபிள் போட்டு, சாப்பாடுக்கு அங்கிட்டு போட்டு, அக்கௌண்ட்ஸ் போட்டு, கான்ஃபரன்ஸ் போட்டு, மீட்டிங் போட்டு, டிராவல் போட்டு, வண்டி வாகனம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வரையும் அப் டு டேட்டு கூட பா பாத்ரூம் உட்காந்து கிளீன் பண்ணி எல்லாமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. கடைசியில யாருக்கு புகழ்? இந்த ஒண்ணுமே செய்யாம இருக்காங்க அவங்களுக்கு தான் புகழ். நீங்க அப்படியே தூக்கி விட்டுருவீங்க. நீங்க தூக்கி விட்டு கீழே உட்காந்துருப்பீங்க. யாருன்னோட உங்களை கேட்க மாட்டாங்க. அவர் யாருங்க, அந்த நபர் ஏன் அப்படி சும்மா உட்காந்துருக்காருன்னு கூட அப்படி கேட்டா கூட தெரிஞ்சு போயிடும். அதை கூட கேட்காத நிலைமையில் உள்ளவர் துலாம் ராசி நேயர். எதை பற்றி கேர் பண்ண மாட்டீங்க. வேலை வேலை வேலைக்கு உரியவர். அதனாலதான் உச்சத்துல இருக்காரு சனீஸ்வரர். அந்த வேலைக்கு உரியவரா இருக்கிறதுனாலதான் உச்சத்துல இருக்காரு. அங்கே வந்து உச்சத்துல வச்சிருக்காங்க பாருங்க. ஏன் பன்னெண்டு ராசியில நீதி தேவனை எங்கே வச்சிருக்காங்க? நம்ம முன்னோர்கள் கரெக்டா வச்சிருக்காங்க, அளந்து வச்சிருக்காங்க, அளவீடு பண்ணி வச்சிருக்காங்க. பாத்தீங்களா? அங்கே வந்து உச்சத்துல வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூலை மாசத்துல உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்க தொழில் விவசாயம், அழகு, அன்பு, பாசம், ஜவுளி, இனிப்பு, பேக்கரி, நடனம், நாட்டியம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு. ஏற்கனவே துலாமுக்கு தான் சொல்லியிருக்கிறேன், வெளிநாடு எல்லா வகையிலும் போகலாம், எல்லா நிலையிலும் உயர்த்தக்கூடிய ராசி உங்க ராசி. கொஞ்சம் பார்த்துக்கணும். துலாம் ராசி நடக்கும்போது சுக்கிர திசை வந்துடக்கூடாது. சுக் சாரி சூரிய திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில சூரிய புத்தி வந்துடக்கூடாது, சுக்கிர திசையில சந்திர புத்தி வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த துலாமுக்கு பாவிகள் அவங்க, துலாமுக்கு பாவிகள். அதை உங்க ராசிக்கு பத்துல சந்திரன், பதினொன்னுல சூரியன் இருந்தாலும் பத்து பதினொன்னுக்குரியவனு தான் உங்களுக்கு பா. ஏன் அதுக்கு பத்து பண்ணணும்? சரம் ஸ்திரம் உபயம். சரம் பதினொன்னு, சரம் ஸ்திரம் ஒன்பது, உபயம் ஏழு. பாருங்க நம்ம மக்கள் எப்படி எல்லாம் கொடுத்துருக்காங்க, குருநாதர் எப்படி கொடுத்துருப்பாரு. சரம்னா பதினொன்னாம் தாண்ட பகை. அப்ப துலாமுக்கு பாருங்க ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு சூரியன் தான் பகை. பாத்தீங்க. அதே மாதிரி சரம் ஸ்திர ராசிக்கு வாங்க, ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது, உபயத்துக்கு ஏழுக்கு ஏழு சொல்லவே வேணாம். அப்படிலாம் இருக்கிறதுனால மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது மிக அவசியம் துலாம் ராசி நேயர்கள். கரெக்டுங்களா? வழிபடக்கூடிய தெய்வங்கள் துலாமுக்கு வந்து முனீஸ்வரர் வழிபாடு, குரு வழிபாடு, குரு வழிபாடு, சனீஸ்வரனுடைய எல்லா திருத்தலங்களும், சனீஸ்வரர் எல்லா திருத்தலங்களும், குரு வழிபாடு, அதே மாதிரி லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வாங்க. வாராக வராகமூர்த்தி வராகமூர்த்தின்னு சொல்லி விருத்தாச்சலம் பக்கத்துல இருக்கு பாருங்க. சிதம்பரம் டு விருத்தாச்சலம் வழி வராகம், வராகமூர்த்தி, அந்த ஊர் பேர் தெரியல. அந்த வராகமூர்த்தி வழிபாடு பூமிக்கும் உரியவர், பூமிக்கும் உரியவர், வம்சவிருத்தி கொடுக்கக்கூடியவர், ஆயில் கொடுக்கக்கூடியவர், பூமியை கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். இதெல்லாம் வழிபாடு பண்ணும் பொழுது வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.